வீடுகளில் உள்ள பிரச்சனைகள் தீர செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். 1. வீட்டில் தீய சக்திகள் அல்லது எதிர்மறை ஆற்றல் சூழ்ந்திருப்பதாக எண்ணினால் அரச மரத்தடி மண்ணை எடுத்து ஒரு துணியில் முடிந்து வீட்டின் நிலைவாசலில் தொங்கவிடலாம். 2. வீடுகளில் காரணமே இல்லாமல் கணவன் மனைவி சண்டை அடிக்கடி வருகிறது என்றால் வன்னி மர குச்சிகளை வீட்டின் நிலைவாசலில் வைத்தால் சண்டைகள் விரைவில் தீரும். 3. நீண்ட நாட்களாக பொருளாதார சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் வெள்ளிக்கிழமையில் ஒரு தட்டில் மருதாணி இலைகளை பரப்பி அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் மகாலட்சுமியின் அருளால் கஷ்டங்கள் விலகும். 4. வியாபாரத்தை விரிவு செய்யவும் வியாபாரத்தில் நல்ல லாபம் பெறவும் புதன்கிழமை அன்று அரச மரத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்தால் வியாபாரம் பெருகும். 5. கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டவர்கள் வன்னி மர குச்சிகளை வீட்டிற்கு முன்பு புதைத்து வைத்தால் நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். 6. திங்கட்கிழமையன்று அரச மரத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்தால் மனதில் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும். 7. பொருளாதாரம் சிறக்கவும் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கவும் வீட்டிற்கு முன்பாக வெற்றிலை கொடியை வளர்க்கலாம்.